வணக்கம். எந்தெந்த கிழமைகளில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும்? விரத காலங்களில் தண்ணீரை மட்டுமே அருந்தி உபவாசம் இருக்க வேண்டும். அதுவே மிகுந்த பலனை தரும். அப்படி இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழம் அருந்தி உபவாசம் இருக்கலாம். சமஸ்கிருதத்தில் பல் என்றால் பழம் என்று பொருள். ஆகார் என்பது ஆகாரம் அல்லது உணவு என்பதாகும். பழத்தை உணவாக கொள்வதே பலகாரம் என்பது ஆயிற்று. ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுத்து உடலை சீர்படுத்துவதே விரதத்தின் நோக்கமாகும். எனவே சிற்றுண்டிகளை உண்டு விரதம் இருப்பதை விட பழங்களையும் பாலையும் மட்டும் அருந்தி விரதம் இருப்பதே சிறந்ததாகும். விரதங்களும் அவற்றின் பலன்களும். திங்கள் கிழமையில் விரதம் இருந்தால் கணவனின் பரிபூரண அன்பை பெறலாம். செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்தால் கணவன் மனைவி தகராறு நீங்கி சந்தோஷமாக வாழலாம். புதன்கிழமையில் விரதம் இருந்தால் நோய்கள் தீரும். வியாழக்கிழமையில் விரதம் இருந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்தால் கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சனிக்கிழமையில் விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்தால் நீடித்த நோயிலிருந்து விடுதலை பெறலாம். நோய்கள் வராமலும் தடுக்கலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.